மிகவும் கவனிக்கப்படாத ஒரு நூல் பெருங்கதை என்பது. இரட்டை காப்பியங்களுக்கும் இடைக்கால காப்பியங்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்த ஒரு நூல்தான் பெருங்கதை. கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தது. கொங்குவேல் மாக்கதை எனவும் அழைக்கப்படும். இதன் ஆசிரியர் கொங்குவேல் என்பார். இந்நூலினுடைய முதலும் முடிவும் மட்டும் கிடைக்கல, இடையில எல்லாம் கிடைச்சிருக்குது. இந்நூலினுடைய முதலும் முடிவும் கிடைக்கல. இக்கதையை குணாட்டியர் என்பவர் பைசாச மொழியில் எழுதிய பிருகத்கதா என்ற நூலும் துர்விநீதன் வடமொழியில் மொழிபெயர்த்து எழுதிய பிருகத்கதாவும் மற்றும் மணிமேகலையும் பெருங்கதையை குறிப்பிடுகின்றன. இந்த பெருங்கதை என்ற இந்த நூலை குணாட்டர் குணாட்டியர் எழுதிய பிருகத்கதாவும் குறிப்பிடுகிறது, துர்விநீதன் எழுதிய பிருகத்கதாவும் குறிப்பிடுகிறது. ஏன் நமது மணிமேகலையும் பெருங்கதையை பற்றி குறிப்பிடுகிறது. இதே கதையை சிறுகாப்பியமான உதயணகுமர காவியமும் பேசுகிறது. உதயணகுமர காவியம் பேசக்கூடிய அதே கதை தான் பெருங்கதை. பெருங்கதை அகவற்பாவால் இயற்றப்பட்டது என்பதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பிற மொழி நூலை தழுவிய நூல் எழுதப்பட்டதால் இது வழிநூல் முறையை சார்ந்தது. பெண்களினுடைய ஏழு பருவங்களை பற்றி இந்நூல் பேசுவதால் சிற்றிலக்கியங்களாக இருக்கக்கூடிய கலம்பகம், உலா போன்றவங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது. ஏனென்றால் கலம்பகமும் உலாவும் ஏழு வகையான பருவ பெண்களை பற்றி பேசுகிறது. இது அதற்கு முன்னாடியே பேசுவதனால அந்த நூலுக்கு முன்னோடியாக விளங்கியது. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் நாம் கவனிக்கப்படாத இலக்கியங்கள் பேசப்படும். நன்றி, வணக்கம்.